அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ பதிவில் கணக்கன்பட்டி சித்தர் நிகழ்த்திய அற்புதமான விஷயங்களை தான் இந்த வீடியோ பதிவில் நம்ம முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனளிக்கும் வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ இந்த வீடியோவை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு விஷயத்தை உங்கள் மனசில் நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் கணக்கன்பட்டி சித்தரை போற்றி போற்றி அப்படின்னு சொல்லிட்டு 3 முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் நினைத்த காரியமானது கண்டிப்பாக கூடிய விரைவில் நடக்கப்பெறும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பழனி கோவிலில் அருகில் அமைந்திருக்கும் கணக்கன்பட்டி கிராமம். இங்கு வாழ்ந்த மிக சக்தி வாய்ந்த மகான் கணக்கன்பட்டி மூட்டை சுவாமி என்ற சத்குரு காளி முத்து பழனி சுவாமி சித்தர் அவர்கள். அவர்கள் வாழும்போதே பல விஷயங்களை நிகழ்த்திருக்காங்க. இவர் ஒரு வெளிநாட்டிலிருந்து வாய் பேச முடியாத குழந்தைக்கு பேச்சு வரமும் அளித்திருக்காரு. அதாவது வெளிநாட்டில் இருந்து வந்த தம்பதி ஒருவர் தனது மகனுக்கு வாய் பேச முடியாத அவதிப்பட்ட நிலையில் பழனிமலை முருகனை தரிசிக்க காரில் சென்று கொண்டிருக்காங்க. அப்பொழுது கணக்கன்பட்டி என்ற ஊரின் வழியே வந்து கொண்டிருந்த பொழுது இந்த கணக்கன்பட்டி சித்தர் அவர்களை காரில் இருந்து வழிமறைத்து இறங்க செய்திருக்காரு. இவர்களும் என்ன செய்வது என்று தெரியாமல் இறங்கியிருக்காங்க. உடனே காரில் இருந்து இறங்கிய பெண்மணி அந்த இடத்தின் எதிரே இருக்கும் கடையில் போய் ஒரு பிரியாணி வாங்கி கொண்டு வா என்று கூறியிருக்காரு. அவரும் வேறு வழி இல்லாமல் ரோட்டிற்கு எதிரே உள்ள ஒரு கடையில் பிரியாணி வாங்கி கொண்டு வந்திருக்காங்க. இதில் உள்ள ஆச்சரியம் என்னவென்றால் அந்த பெண் மற்றும் அவர்களின் குடும்பத்தினர் ஒரு சுத்த சைவ குடும்பமாகும். பிரியாணியின் சுவையை பிடிக்காமல் மூக்கை பிடித்து கொண்டு பிரியாணி வாங்கி வந்தார் அந்த பெண்மணி. பிரியாணி வாங்கி வந்தவுடன் சித்தரானவர் அதனை உன்னுடைய மகனுக்கு கொடு என்றார். தடுமாற்றத்துடன் அந்த பெண் வாங்கி வந்த சாப்பாட்டு பொட்டணத்தை பிரித்து பார்த்தால் பிறகு ஒரு ஆச்சரியம். பிரியாணி வாங்கி வந்த அந்த பொட்டணத்தில் சாம்பார் சாதம் இருந்தது. இதனை கண்டு ஆச்சரியமடைந்த அந்த பெண் மற்றும் அவரது குடும்பத்தினர் அவரை காலில் விழுந்து வணங்கிவிட்டு பழனியை நோக்கி சென்றிருக்காங்க. அதே போல வாகனம் ஓட்டி கொண்டிருக்கும் பொழுதே எதிரில் வந்த ஒரு வாகனம் ரொம்பவே வேகமாக இவர்களை நோக்கி வந்ததாம். அப்பொழுது அதை கண்டு அந்த சிறுவன் அம்மா வண்டி வருகிறது என்று கத்த தொடங்கினான். இதுவரை வாய் பேசாமல் இருந்த தனது மகன் அந்த சித்தரை கண்டதும் வாய் பேசியதை கண்டு ஆனந்தம் அடைந்து அவரை மறுபடியும் வந்து வணங்கிவிட்டு சென்றிருக்காங்க.
இவ்வாறாக கணக்கன்பட்டி சித்தர் வரலாறு பல்வேறு சுவாரஸ்யமான செய்திகள் இந்த சித்தரை கண்ட பின் நடந்துள்ளதாக எண்ணற்ற மக்களும் சொல்லியிருக்காங்க. அதே போல இவர் சுமார் 20 ஆண்டுகளாக பழனி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் கிழிந்த உடையுடன் ஒரு மிகப்பெரிய மூட்டையை எண்ணும் நேரத்தில் வைத்து சுற்றி வருவாராம். மேலும் இவர் ஒரு முழுக்கை சட்டையை மடித்தவாறு தலையில் ஒரு முண்டாசு துணியை கட்டியிருப்பார். கந்தலாகவே தான் இவர் எப்பொழுதுமே காணப்படுவாராம். அதே போல சுமார் 20 ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு மிகப்பெரிய மூட்டையை எங்கு சென்றாலும் தன்னுடன் தூக்கி செல்வதை ஒரு வழக்கமாக தான் வைத்திருக்காரு. மேலும் அதில் என்ன இருக்கிறது என்று யாராலும் பார்க்க வந்தால் அவர்களை அடித்து துரத்துவதும் இவர்கள் அதிக நேரம் அதையே தான் பார்த்து கொண்டிருப்பாராம். இவ்வாறு இவர்களால் அப்பகுதியில் வசிக்கும் மக்கள் இவரை மூட்டை சுவாமிகள் என்றும் அழைத்திருக்காங்க. அதே போல திண்டுக்கல் மாவட்டம் பழனி தாலுகாக்கு உட்பட்ட கணக்கன்பட்டி கிராமத்தில் அழுக்கு மூட்டை சித்தர் சமாதி அமைய பெற்றிருக்கு. இங்கு அவருடைய பக்தர்கள் ஆலயம் வைத்து வழிபாடு நடத்தி வரார்கள். தினமும் ஆயிரக்கணக்கான மக்கள்கள் அங்கு வந்து செல்வதை வழக்கமாக தான் வைத்திருக்காங்க. இந்த ஆலயத்திற்கு உடுமலை பகுதியில் இருந்து சிறப்பு பேருந்து வசதிகள் இயக்க வேண்டும் என்று கோரிக்கையும் விடுத்திருக்காங்க. உடுமலை மத்திய பேருந்து நிலையத்தில் இருந்து கணக்கன்பட்டி மூட்டை சுவாமி ஜீவசமாதி அடைந்த இடத்திற்கு தினமும் ஆயிரக்கணக்கானோர் தினசரி தரிசனம் செய்ய வராங்க. இதனால் போதிய பேருந்து வசதி இல்லாத காரணத்தால் பக்தர்கள் அவதி அடைந்து வருகிறார்கள். தனியார் வாகனங்களை ஏற்பாடு செய்வதன் மூலம் கூடுதல் தொகையும் செலவிடுகிறது அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல இந்த கோவிலில் காலை 6 மணி முதல் மதியம் 1 மணி வரை மற்றும் மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரை இக்கோவிலின் நடை திறந்திருக்கும். மேலும் காலை 7 மணிக்கு சிறப்பு மண்டல பூஜையும் இங்கு நடைபெறுகிறது அப்படின்னு சொல்லப்படுது. இன்னைக்கு நாம இந்த வீடியோ பதிவில் கணக்கன்பட்டி சித்தர் நிகழ்த்திய அற்புதமான விஷயங்களை தான் இந்த வீடியோ பதிவில் நம்ம முழுமையாக பார்த்து தெரிஞ்சிட்டு இருக்கோம். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனளிக்கும் வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்க பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். இதே போன்று பலரின் கர்ம வினை தீர்ப்பு அவர்களின் வாழ்க்கையை மாற்றிய சித்தர் கணக்கன்பட்டி மூட்டை சுவாமி. இவரிடம் யார் சென்றாலும் அந்த கல்லை எடுத்து அங்கு போடு, இங்கு கூடு கட்டி என்று சொல்வாராம். ஒரு முறை நிலம் வாங்குவதற்காக ஒருவர் இவரிடம் உத்தரவு கேட்கும் பொழுது கிழக்கு போய் படுக்க போ என்று கூறியிருந்தார். உத்தரவை கேட்க வந்தவர் 2 நிலம் பார்த்திருக்கிறாரு. அதில் ஒன்று வடக்கிலிருந்து அதன் வழி கிழக்கு பார்த்திருந்தது. அதனை நான் சுவாமி கூறியிருக்கிறார் என்று அவரும் அந்த நிலத்தை வாங்கி வளர்ச்சியும் அடைந்திருக்கிறாரு. இவரின் ஜீவ சமாதி சென்றால் நிச்சயம் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இங்கு நல்ல ஒரு அதிர்வலைகளும் நன்றாக உணர முடியும் அப்படின்னு பக்தர்களிடையே சொல்லப்படுது.
அதே போல இவர் திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் பிறந்திருக்காரு. இவருடைய இயற்பெயர் பழனிசாமி என்பதாகும். இவர் பொது வாழ்வியல் நாட்டம் கொண்ட இவர் அனுதினமும் கடவுளுக்கு பணியாற்றி வந்திருக்காரு. பச்சை நிறம் கொண்ட முழுக்கை சட்டையும் அழுக்கான வேட்டியையும் மட்டுமே இவர் என்னும் உடுத்தி இருப்பாரு. மேலும் இவர் ஒரு பெரிய மூட்டையை வைத்து கொண்டு எங்கு சென்றாலும் அதனை தூக்கிக் கொண்டே செல்வாராம். அந்த மூட்டையை யாரேனும் தொட வந்தால் உரக்க கத்தி அவர்களை விரட்டி விடுவாராம். இவர் கடவுளின் அனுகிரகத்தால் பல்வேறு வகையான அற்புதங்களை நிகழ்த்திய பின் ஜீவ சமாதியும் அடைந்திருக்காரு. அதே போல பழனிமலைக்கு எதிரே உள்ள இடும்பன் மலையில் சில காலங்கள் இவர் தங்கியிருந்தாராம். பல நேரங்களில் இவர் எங்கே இருக்கிறார் என்பதை பக்தர்கள் எவராலும் கண்டுபிடிக்க முடியாது. உச்சி வெயிலில் கொளுத்துகிற வெயிலில் மலைக்கு மேலே தகிக்கிற ஒரு பாறையில் அமர்ந்து தியானத்தில் இருப்பாராம். அது மட்டுமல்லாமல் பேயென கொட்டுகிற மழையில் முழுக்க நினைந்தபடியே அதே பாறையில் படுத்திருப்பாராம். இயற்கையின் எந்த ஒரு சக்தியும் இவரை பாதித்ததே இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல இந்த 50 வருடங்களில் மூட்டை சுவாமிகளிடம் கார்களிலும் வேன்களிலும் வந்து பணத்தை கொட்ட முயன்ற கோடீஸ்வரர்கள் பல பேர் இருக்காங்க. அப்படிப்பட்ட ஆசாமிகள் வந்தாலே எரித்து விடுவது போல இவர் பார்ப்பாராம். அடுத்த கணம் அந்த ஆசாமிகள் கிளம்பி போய் விடுவார்களாம். இவருக்கு காசு, பணம், உணவு, உடை, இடம் இப்படி எதுவுமே முக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டுமல்லாமல் இவருடைய அவதார நோக்கமே வேறு அப்படின்னு சொல்லப்படுது. அதனால்தான் இவர் பலரிடம் இருந்தும் தனித்து தெரிகிறார் என்றார் கனகன்பட்டி வாசி ஒருவர். கணக்கன்பட்டி கிராமத்திற்குள் தொடர்ச்சியாக இவர் தங்கியிருப்பதை கடந்து சில வருடங்களாக தனனம். அதற்கு முன்னால் அடர்ந்த மலையில் எங்கேயாவது தங்கியிருப்பாராம். பொதுவாகவே சித்த புருஷர்கள் தன்னலம் இல்லாதவர்கள். சிலரெல்லாம் இப்பொழுது கூட எப்படி எப்படியோ இருக்கிறார்கள். ஆனால் இவர் இப்பொழுதும் கூட ஒரு மாட்டுக்கொட்டாய் போன்ற இடத்தில்தான் தங்கியிருந்தாராம். திடீரென்று 4 நாட்களுக்கு சாப்பிட மாட்டார். எங்கேயாவது சென்று விடுவாராம். எங்கேயாவது சென்று உட்கார்ந்து கொண்டிருப்பாராம். எதையாவது சொல்லிக் கொண்டிருப்பாராம். இதையெல்லாம் நம்மால் புரிந்து கொள்ள முடியாதாம். சுவாமிகள் உண்மையிலேயே ஒரு மகான்கள். ஏனென்றால் கடந்த 50 வருடங்களுக்கு மேலாக அவரை இந்த பழனியில் அறிந்தவர்கள் ஏராளம். பழனியில் அவருக்கு பக்தர்களில் இருந்து பணக்காரர்கள் பல பேர் மூட்டை சுவாமிகளை நினைத்திருந்தால் எப்படி எப்படியோ அவர்களை பயன்படுத்தி கொண்டிருக்கலாம். ஆனால் அவரது வாழ்க்கை முறையே வேறு. நம்மிடம் இருக்கும் குறைகளை அகற்றுவதற்காகவே இவர் அவதரித்திருக்கிறார் அப்படின்னு பக்தர்களிடையே நம்பப்படும் ஒரு விஷயமாக தான் இப்போ வரைக்கும் இருந்துட்டு இருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவில் கணக்கன்பட்டி சித்தரை பற்றிய பல சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்த்து தெரிஞ்சிருப்போம். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனளிக்கும் வகையில் தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் ஒரு விஷயத்தை நினைத்து கொண்டு ஓம் கணக்கன்பட்டி சித்தரை போற்றி போற்றி அப்படின்னு சொல்லிட்டு 3 முறை பதிவு பண்ணுங்கள்.
நீங்கள் நினைத்த காரியமானது அந்த சித்தரின் அருள் பெற்று கூடிய விரைவில் நடக்கும். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்க பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். மறக்காமல் நீங்களும் இந்த கணக்கன்பட்டி சித்தர் ஜீவ சமாதியை போய் ஒரு முறை தரிசனம் செய்து வாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு விதமான மாற்றத்தை உணர முடியும். மறக்காமல் போயிட்டு வாங்க. நன்றி.